ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருப்பட்டி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு கப் தேங்காய் மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது அது கூட வந்து நம்ம வந்து சிறு பயிறு இருக்குல்ல, அது வந்து ஒரு அரை கப் எடுத்து அதை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதாவது பல்ஸ் மிக்சியில் ஒரே ஒரு சுற்று தான் போடணும். இந்த மாதிரி பாதி பாதியாக உடஞ்சி வந்துடும். அதையும் போட்டதுக்கப்புறமா ஒரு சில் கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கருப்பட்டியை நம்ம தண்ணி ஊற்றி பாகு எடுத்து வச்சுருக்கேன் வடிகட்டி, அதையும் ஊற்றிடணும். வடிகட்டி வச்சு வச்சுருந்ததையும் ஊற்றிட்டு நல்லா கிண்டிக்கணும். நான் எனக்கு வந்து கொஞ்சம் கருப்பட்டி பாகு வந்து அதிகமாக இருந்ததுனால கூட கொஞ்சம் தேங்காய் மாவு சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு மாவு சேர்த்துக்கலாம், அந்த தண்ணி அது இழுத்துக்கும். இப்படி இருந்துச்சு. நான் அதுக்காக தான் ஒரு ஸ்பூனு தேங்காய் மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். பதம் பார்த்து சேர்த்துக்குங்க. இதுக்கப்புறமா நம்மளுக்கு கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி இந்த தண்ணி எல்லாம், அந்த கருப்பட்டி தண்ணி எல்லாம் அந்த மாவு இழுத்துக்கிட்டு நம்ம கரெக்டாக கொழுக்கட்டை பிடிக்கிற பதம் பதம் வந்து வந்துடும். அந்த பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த கொழுக்கட்டையை பிடிச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். நான் இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன கொழுக்கட்டையாக உருண்டைகளாக பிடிச்சிக்கிறேன். அந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டு அப்புறமா ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து அதில் தண்ணி வச்சு நம்ம வந்து இட்லி வேக வைப்போம்ல, அதே மாதிரி தண்ணி கொதிக்க வச்சு இட்லி பிளேட்டை மேலே வச்சு அதுக்கு மேலே நம்ம இந்த பிடிச்சி வச்சுருக்க இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் அடுக்கிறோம். தண்ணி சூடானதுக்கப்புறமா அடுக்குங்க. அப்போ தான் கொழுக்கட்டை அஞ்சே நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்படி நம்மளுக்கு எவ்வளோ கொழுக்கட்டை வளர்க்க வைக்க முடியுமோ அந்த அந்த அளவு வச்சுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தை மூடிட்டு வேக வச்சு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும் கரெக்டாக. வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்த்தோன்னா சூப்பரான கொழுக்கட்டை சாஃப்டாக ரெடியாக இருக்கும். நீங்கள் வந்து இதை மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இது வந்து இந்த மொஹர்ரம் மாதத்தில் வந்து ஊர் சைடெலாம் இதை வந்து செய்வாங்க அதிகமாக. இது நல்ல ஸ்வீட் ரெசிபி, குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து காலை பசி அளவாக சாப்பிட்லாம், இல்லைனா சாயந்தரம் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம், எப்படினாலும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை, டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான கொழுக்கட்டை ரெசிபி, சிறுபயிறு கருப்பட்டி கொழுக்கட்டை இது பேர். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.